பல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக, இந்த இறை வார்த்தைக்காக உங்களுடைய சமூகத்தில் வருகிறப்பா. இந்த பதிவு செய்கிற வார்த்தையை அநேக மக்கள் கேட்கட்டும், வசனத்தின்படி மக்கள் விடுதலை பெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்ற இறை வார்த்தையை பல தீர்மானங்களை எடுத்து நாம் ஒவ்வொரு நாள் செய்தியாக கேட்டு வருகிறோம். இன்றைக்கும் நான் கர்த்தரை துதிப்பேன். எல்லாரும் இது அனுதினமும் கேட்ட செய்தி போல இருக்கும். நீங்கள் கர்த்தரை எப்போதும், சங்கீதக்காரன் முப்பத்தி நாலு எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். வாசிக்கலாம். ம்
கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
ம் எப்போதும் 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 இருக்க வேண்டியது அவர் துதி தான். இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு நானூற்றி முப்பது வருஷம் எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு போக வனாந்தர வழியை நடத்தினார். பெரிய பாவம் ஒன்றும் செய்யலாம் ஜனங்கள். வாயில தேவனுக்கு விரோதமாக பேசி முறுமுறுத்து அவிசுவாசப்பட்டு தேவனை பரீட்சை பார்த்து இப்படித்தான் அழிஞ்சாங்க. இப்போ பாவத்திலே பெரிய பாவம் தேவனுக்கு விரோதமாக நாவு தான். முதல் அந்த நாவை அடக்குங்க. செய்தி மூலமாக கேட்குற தேவ பிள்ளைங்க துதிப்பதற்கு தான் அந்த நாவை கொடுத்தார். சங்கீதக்காரன் எட்டில் சொல்றார், பகைங்கனை பலிகாரனை அடக்க ஒடுக்க பாலகர் குழந்தைகள் வாயில பலன் உண்டு பண்ணினீர் என்று அழகாக எழுதுகிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். சங்கீதம் ஐம்பதுல சொல்றார், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தன்னுடைய ரட்சிப்பை அவர் காண்பிக்கிறாராம். நான் நல்ல வழியில் நடக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு ஆண்டவர் அந்த பாதையை செவ்வைப்படுத்தி காப்பாற்றுவாராம். இப்போ காப்பாற்றப்படவன் தான் நல்ல வழியில் வருவான். ஆண்டவரே, நான் நல்லவனாக வாழணும்ப்பா, நாலு பேருக்கு பிரயோஜனமாக இருக்கணும், நன்மை செய்யணும், நற்கிரியை செய்யணும், நல்லவனாக இருக்கணும், உத்தமனாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அப்படி தன் வழியை செவ்வைப்படுத்த விரும்புகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பு வெளிப்படுமா. ஸ்தோத்திரம். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, தேவனை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கையில் எப்போதும் நல்லவனாக இருப்பான், நற்சாட்சியாக இருப்பான், தன் வழியை காத்துக்கொள்ள விரும்புகிறான். சீனாவில் இருந்த ஒரு மிஷினரி அடிக்கடி ஊழியத்தில் தோல்வி, வியாதி, நஷ்டம் இப்படி வந்துக்கிட்டே இருந்தது.
அவர் காரணமே தெரில. ஒரு நாள் ஒரு வீடு போயிருக்கிறார். துதிச்சு கர்த்தரை துதிப்பதின் மூலமாக முயற்சி பண்ணுங்கன்னு ஒரு வேர்டு அதை வாசிச்சிருக்கிறார். அதிலிருந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அவரை சூழ்ந்திருக்கிற இருள், அவிசுவாசம் எல்லாம் மந்த இருதயெல்லாம் மாறி இருக்கு. பிசாசு கொண்டு வந்த குழப்பமெல்லாம் நீங்கி ஊழியத்தில் ஒரு வெற்றியை, ஒரு ஆவிக்குரிய வல்லமையில் ஃபயராக வந்திருக்கிறார். சீனா தேசத்தில் எழுப்புவதற்கு காரணமாக நோய் எங்கே போயிடுச்சுன்னே தெரியல, தரித்திரம் எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. துதிக்கிற இருக்கிற மகிமையை கண்டுபிடிச்சார். அதற்கு பிறகு வாழ்க்கையில் எல்லா தரித்திரம், எல்லா சாபம், எல்லா வியாதி பலவீனம் நீங்கி பல ஆயிரம் லட்சங்கள் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு அவர் ஊழியத்தில் பெரிய அற்புத அடையாளம் நடந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அனைட்டிங்க ஊழியத்தில் எழும்பி இருக்கிற அந்த செய்தியின் மூலமாக என்னையா நம்ம குடும்பத்தில் எத்தனை ஆசீர்வாதம் வந்தாலும், ஊழியத்தில் என்னென்ன பிரகாசம் இருந்தாலும் அதை நினச்சி துதிக்கிறத விட்டு முறுமுறுத்து முறையிட்டு வாழ்க்கையில் மேலே நிற்கிறோம், கீழே தள்ளப்பட்ட நிலையில் வாழுகிற அன்பான சகோதரா சகோதரி, முறுமுறுப்பை ஒளிய விட்டோம். பே துதிக்க ஆரம்பிங்க. கடந்த காலத்தை நினைங்க. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஒவ்வொருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொண்டவர் ஒரு நாளைக்கு ஏழு தரம் துதிக்கிறார். வாசிங்க நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தி நாலு படிங்க.
உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன்.
ம் ஆமே. நைட்டிங்கல் பறவை ஒரு நாள் அமைதியாக இருந்துச்சான். அந்த நேரம் சிட்டுக்குருவி ஒன்று வந்துச்சான். இவ்வளோ அழகாக பாடுவீங்களே, ஏ எல்லா ஜீவராசிகளும் உங்கள் பாடல் குரலை கேட்க காத்திருக்குது அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு இனிமை நிறைந்த பாடலை பாடாமல் இருக்குது ஆச்சரியமாக இருக்குது, எங்களுக்கு அதை கேட்காம எங்கள் உள்ளமெல்லாம் வெறுமையாக இருக்குன்னு சொல்லிச்சான். அப்போ சொல்லிச்சான், அந்த தவளை சத்தம்லாம் எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால தான் எனக்கு மனசே சரியில்லை. அப்போ அதான் சிட்டுக்குருவி சொல்லிச்சான், நீங்கள் பாடாதனால தான் தவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு, நீங்கள் பாட ஆரம்பிங்க, அந்த தவளை அமைதியாக இருந்துச்சான். உடனே நைட்டிங்கல் பறவை பாட ஆரம்பிச்சதான். அந்த தவளை சத்தம் போகிறத நிறுத்திருச்சான். ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஒரு ஜீவராசிகள் எல்லாமே இனிமையாக ரசித்ததை உணர்ந்து தொடர்ந்து பாடிக்கிட்டே இருந்ததாம். அதே மாதிரி தான் நம்ம துதிக்கலை அப்படின்னா சாத்தான் கர்ச்சிக்க ஆரம்பிச்சிருவான். வீண் குழப்பங்களை பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்மளை நிம்மதியை கெடுத்து போடுவான். அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளை, ஊழியம் செய்கிறா இருந்தாலும் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் என்ன நிலைமையில இருந்தாலும், தொழு உட்காவரையில் தொழு மரத்தில் கட்டப்பட்ட பவுலும் சீலாவும் அவ்வளோ அவமான நிந்தனை சரீர பாடுகள் அதெல்லாம் தாண்டுனாங்க. அதெல்லாம் மேற்கொண்டு தேவனை துதிச்சு அவரை பாடி ஜெபிச்சு துதிச்சு பாடினாங்க. சிறையில் உள்ளவெல்லாம் கேட்குற அளவுக்கு அவங்களுடைய அந்த பாடல். நீங்கள் சாதகமாக ஆராதனையில் நல்ல சுகபோகமாக விடுதலையாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு பாடி ஆராதிக்கிற ஆராதனையை விட பாடுகள் மத்தியில் பாடுற பாடல் தான் அந்த சிறைச்சாலை கதவுனுடைய அஸ்திபாரங்களை குலுங்குற அளவுக்கு ஒரு பூமி அதிர்ச்சியை உண்டு பண்ணினார் ஆண்டவர். பூமி அதிர்ச்சி வந்து அந்த அதிகாரிகளே அதிரப்படத்தக்கதான ஒரு அதிர்ச்சி, ஒரு சவால் நிறைந்த ஒரு சேலஞ்சான ஒரு நிகழ்வு நடந்தது. பூமியே அதிர்ந்த உடனே கதவுகளெல்லாம் தானா திறந்து கட்டுகள்லாம் கலண்டு விழுந்து பார்க்கிற அதிகாரிகளுக்கு ஒரு அதிர்ச்சி காணப்பட்டது. தானா திறந்த வழியை கண்டவங்க பிரமிக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்டவனே என்று கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களை. இந்த ஆண்டவரை தேட எங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? உங்களை மாதிரி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, நீங்கள் விட்டால் ரட்சிக்கப்படுவீங்க. இந்த துதியானது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை கொண்டு வந்து அந்த இடத்துல எழுப்புதலை சந்திக்க வைத்தது. ஆனால் இன்றையே துதிக்க ஆரம்பிங்க. உங்கள் தோல்வியெல்லாம் ஜெயமாய், தரித்திரமெல்லாம் ஐஸ்வர்யமாய், பாவமெல்லாம் பரிசுத்தமாய் வாழ ஒரு கிருபையை பெற்றுக்கொண்டு பல லட்சங்களாக கூடிய தேவ ஆசீர்வாதத்தை இந்த செய்தியின் மூலமாய் உங்களை கொண்டே செய்வார். இன்றைக்கே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாறும், கட்டு உடையும். இதுவரை காணாத அற்புதங்களை கண்கள் காணும். செய்தி உங்களுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஆவியார் நிலை நிறுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.